வணக்கம், நான் உங்கள் சபரி டூரிசம். சபரி டூரிசம் சேவைகள். பாருங்கள், இப்போ வந்து பச்சைன்றான் வாழைனாங்க, மந்தன் வாழைனாங்க. இது பேர் என்ன? வாழைக்காய் வாழை, காய் வாழைன்னுவாங்க. பாருங்கள், ஒரு 7 ஏச்சா இருக்கு பாருங்கள். வாழைக்காய் வாழை பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். சபரி டூரிசம் சேவைகள். சபரி டூரிசம் 1756வது செடி, 1756 செடி. அதாவது தீரன் சின்னமலை பிறந்த வருஷம் 1756 ஏப்ரல் 14. என்னோட செடி இப்போ 1756. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். வேர்லாம் இருப்பாங்க. உயிர் சத்து பச்சை நாட்டான் வாழை, வாழை காய் வாழைன்னுவாங்க பாருங்கள். ஏச்சாக இருப்பாருங்க. ஒரு நித்திய கல்யாண செடி பாருங்கள், அழகாக பூ பூத்துருப்பாங்க. நித்திய கல்யாண செடி பாருங்க. இது பார்த்தீங்கன்னா இது கோயிலில் இருக்கிற ஒரு சாமி பாருங்க, அழகாக இருக்கு பாருங்க, இப்படி அழகாக இருப்பாங்க பாருங்கள். இந்த உயிர் சத்து இதில் அந்த மழை டைம் அழகாக அழகாக வளர்ந்துடும். வாழ்க விவசாயி, வளர விவசாயி பெருங்குடி மக்கள். யாராருக்கு இந்த வீடியோ பிடிச்சதோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் சபரி டூரிசம் 1995.